Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சியும் மல்லி chutney யும் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. காலையில் கஞ்சி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் உள்ள ரெட் கலர் வந்து லைகோபின் அப்படிங்கிற சத்து வந்து நம்ம இம்யூன் சிஸ்டமை நல்லா ஃபங்க்ஷனாக ஹெல்ப் பண்ணுது. அது போக இதில் அயன், ஜிங்க்குன்னு நிறைய சத்து இருக்குது. அதனால வாரம் ஒரு முறையாவது பிரேக்ஃபாஸ்ட்டில் இதை சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா அரிசியில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அதையும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வாசனையோட மிளகு சீரகம் வாசனையோட வேக வைக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கல் அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த கஞ்சிக்கு சூட்டாகிற மாதிரி மல்லி chutney எப்படி அரைக்கலான்னு பார்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு விதை மல்லி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு புளி, உப்பு இது ரெண்டையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணி போட்டுடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாமே எண்ணெயில் தாளித்து போட்டாச்சு. நம்ம chutney அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயும் கஞ்சி வந்து ரெடி ஆயிருச்சு. கஞ்சி தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா தேங்காய்பால் நல்லா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய்பால் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான மாப்பிள்ளை சம்பா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது தொட்டு சாப்பிட்றதுக்காக மாங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் சேர்த்து செஞ்சிருந்த பச்சடியும் வச்சுருக்கேன், மல்லி chutney யும் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.